அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை யாரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை வில்லன் வில்லி கேரக்டரில் கூடிய நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை அந்த நர்ஸை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவுடைய பொண்ணோட குடும்பத்தை மொத்தத்தையும் பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்காவை கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டுருக்காங்க. நம்மளோட ஆவுடையப்பனை அனுப்புன நர்ஸ் வந்து ரூமை சாத்திட்டு வந்து நம்மளோட சத்யா டாக்டர் ஊசி போடுறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. கூடவே நம்மளோட வீணாவும் அதுக்காக முயற்சியை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட துர்கா வந்து மாத்திரை கொடுக்கறதுக்காக நம்மளோட சத்யா டாக்டருக்கு வரும்போது, கதவு ஏன் பூட்டியிருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஊசி தானே போட வந்திருக்கிறீங்க, ஓப்பன் பண்ணி வச்சே ஓப்பன் ஊசி போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தற்காலிகமாக அவங்களுக்கு வந்து அந்த டீயை கொடுக்கும்போது கையை தொடும்போது அந்த கயிறோட பவரால் வந்து சத்யா டாக்டர் உயிருக்கு இருக்கிற ஆபத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்மளோட துர்கா. அந்த விஷயத்த வந்து அசோக் கிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து நீங்கள் ஊசியெல்லாம் போட்டிங்கன்னா தப்பு தப்பாக ஆகிடும், நான் என் புருஷனை வச்சு உங்களை என்ன பண்ணணுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை மிரட்டி இருக்கும்போது நம்மளோட வீணா தேவையில்லாத மூக்கம் நுழைச்சு அவங்களும் அவமானப்பட்டு திரும்பி போனாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட அசோகை கூப்பிட்றதுக்காக துர்கா போயிட்டாங்க. அந்த நேரத்தில் நம்மளோட நர்ஸ் வந்து ஊசியை போட்டு சத்யாவை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.